வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. பன்னிரெண்டு லக்ன பலனில் இன்று விருச்சிக லக்னம் பற்றி பார்ப்போம். தேளை சின்னமாக கொண்ட விருச்சிக லக்ன அன்பர்கள் எதிலும் வேகமும் விவேகமும் கொண்டவர். சுறுசுறுப்பும் நடையில் வேகமும் இயல்பில் கொண்டவர். எப்போதும் ஏதாவது செய்து கொண்டே இருப்பவர். மிகவும் உயர்ந்த லட்சியம் உள்ளவர். லட்சியத்தை அடைய சதா பாடுபடுவார். நெடிய உருவமும் ஒல்லியான தேகமும் பரந்த தோள்களும் பெற்றிருப்பார்கள். அவசரக்காரர்கள். செவ்வாயின் வீட்டில் பிறந்ததால் உடலில் நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும். இவருக்கு கோபம் அதிகம். கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் என்று கூட தெரியாத அளவுக்கு கோபம் வரும். இவர்களுக்கு சண்டையை வேடிக்கை பார்ப்பதில் பிரியம் உண்டு. மிகுந்த அறிவு கூர்மை உள்ளவர். நல்ல வருமானம் ஈட்டக்கூடியவர். மானரோஷம் மிக்கவர். ஒருவர் முகத்தில் விழிக்கக்கூடாது என்று நினைத்து விட்டால் கடைசி வரை முழிக்க மாட்டார்கள். கொஞ்சம் வெட்கப்படுவார்கள். கூச்சு சுபாவம் உண்டு. எதற்காகவும் தன்மானம் கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். மற்றவர்களை இனிமையாக பேசி கவரும் தன்மை கொண்டவர். நண்பரிடம் பிரியம் உள்ளவர். உறவினர்களை கண்டால் மட்டும் இவருக்கு ஆகவே ஆகாது. மனைவியிடம் பாசம் நேசம் கொண்டவர். விருச்சிகத்தில் சந்திரன் நீசம் பெறுவதால் இவர்களின் மனோநிலை ஒரே சீராக இருக்காது. ஒரு நேரம் உற்சாகமாகவும் ஒரு நேரம் வெறுப்பாகவும் இருப்பார்கள். சந்தேக கண்ணோடு பார்ப்பார். செவ்வாய் வீடானதால் இரத்த சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர். நோய் வந்து விட்டால் அலட்டி கொள்ள மாட்டார். உடனே கொஞ்ச நேரம் படுத்துவிட்டு வேலையை கவனிக்க சென்று விடுவார். நல்ல மனதைரியம் உள்ளவர். வாழ்வில் எதிர்நீச்சல் போடுவதில் மிக வல்லவர். இவருக்கு அடிக்கடி காரிய தடை உண்டாகும். ஆனால் சோர்ந்து விடாமல் போராடி வெற்றி பெறுவார். வாழ்க்கை போராட்டமானதுதான் என்பதை நன்கு உணர்ந்தவர். வீணாக தத்துவம் விதி என்று இருக்க மாட்டார். முயற்சி திருவினையாக்கும் என்ற எண்ணம் கொண்டவர். எதையும் கூர்ந்து நோக்கும் இயல்பை கொண்டவர். பிறரது ரகசியங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வமுடையவர். இவர்கள் வீரமானவர். பிடிவாத குணமும் முரட்டுத்தனமும் இவர்களுக்கு உண்டு. செவ்வாய் அதிபதி ஆவதால் ஊக்கத்துடன் செயல்பட்டு வாழ்வில் முன்னேறிவிடுவார். எதிலும் அலட்சிய எண்ணம் போக்கு இருக்கும். பழிவாங்கும் குணமும் உண்டு. கலகம் செய்வார். எதையும் அழிக்கும் குணம் உடையவராக செயல்படுவார். நாரதர் வேலையும் அவ்வப்போது உண்டு. இவர்களுக்கு பாலியல் உறுப்புகளில் நோய்களும் முகத்தில் தழும்புகளும் ஏற்படும். குரு ஐந்தாம் அதிபதி ஆவதால் புத்திரர்களால் பெருமையும் மேன்மையும் அனுகூலமும் ஏற்படும். தொழில் இராணுவம், போலீஸ், எந்திர பொறியாளர், மெக்கானிக், இரும்பு, வெல்டிங், கட்டிட வேலைகள், கெமிக்கல், மேலாளர், நிர்வாகி, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், குவாரி, காவலாளி போன்ற தொழில்கள் அமைந்தால் சிறப்படைவார்.
விருச்சிக லக்ன அன்பர்கள் கொடூரமான எண்ணம் கொண்டவர். கேலி பேச்சு பேசும் சுபாவம் இவர்களுக்கு உண்டு. வார்த்தைகளை அளந்து பேசுவார். அற்ப புத்தி உடையவர். கேளிக்கைகளில் நாட்டம் உண்டு. நட்பை விரும்புவார். செய்தி தொடர்பில் வல்லவர். நன்றாக முயற்சி செய்பவர். மற்றவர்கள் கருத்துக்களை மதிப்பவர். பாடும் திறமை உள்ளவர். நுண்கலை, நடனத்தில் ஆர்வம் அதிகம். காமத்தில் அதிக நாட்டம் இருந்தாலும் அதில் முறைப்படி செயல்படுவார். இளமையான தோற்றம் உடையவர். பெருந்தன்மையுடன் இருப்பார். சொந்த கருத்து, எண்ணத்திற்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். மறைபொருள் அறிவதில் ஆர்வம். அதிக புத்தி கூர்மை. இதனால் இவர் துன்பப்படுவார். கடின உழைப்பு, போராட்டத்தில் ஆர்வம் உண்டு. இன்று விருச்சிக லக்னம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் தனுசு லக்னம் பற்றி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.